ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வாங்க Valluvar Kottam 2.0 எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் ரெனோவேட் பண்ணி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நம்ம மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர் தான் ஓப்பன் பண்ணி வச்சிருக்காங்க. இது உள்ள போறதுக்கு பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஃப்ரீ தான். உள்ள போனதும் மேலே டைரக்டா போயிட்டோம். போனதும் பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய போட்டோ எடுக்கிறதுக்கு பிளேஸ் இருந்தது. அப்புறம் இந்த தேர் உள்ளக்கே நம்ம போற மாதிரி இருந்தது. அது உள்ள போனீங்கன்னா திருவள்ளுவரோட ஸ்டாச்சு வச்சிருந்தாங்க. அதையும் போய் பார்க்குறாப்புல இருந்தது. இது உள்ள போறதா இருந்தீங்கன்னா மேக்ஸிமம் ஈவினிங் கிட்ட ஒரு 6 o'clock கிட்ட போற மாதிரி பாத்துக்கிறோங்க. ஏன்னா நம்ம இதை ஒரு 1 hour சுத்தி பார்த்ததுக்கு அப்புறம் நமக்கு இங்க மியூசிக்கல் ஃபவுண்டைன் நடந்துச்சு. அதுவுமே ரொம்பவே சூப்பரா இருந்தது. கிட்ஸ் ரொம்பவே என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் இது முடிஞ்சது ஒரு 5 மினிட்ஸ்லயே பாத்தீங்கன்னா இந்த தேர் மேல லைட் ஷோ நடந்தது. இந்த லைட் ஷோ பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருந்தது. நம்ம தமிழ் மொழியை பத்தியும் திருக்குறள் திருவள்ளுவரை பத்தி ரொம்பவே நல்லா நீட்டா போட்டு இருந்தாங்க. நீங்களும் ஒரு டைம்னாச்சும் இதை போய் பாருங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம். பாய்.